வணக்கம் Valippokkan. இன்னைக்கு முக்கியமான வீடியோ, தயவு செய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். தமிழர்கள் இந்துக்களை அடியோ முடிச்சு கட்டுறதுக்காக வந்து திமுக அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது நாமெல்லாம் வந்து விழிப்போடு இல்லைன்னா நாம் மாட்டிக்குவோம். அதுக்காக இந்த வீடியோ. திருப்பரங்குன்றத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், திருப்பரங்குன்றத்தில் வந்து உச்சி மலையில் வந்து தீபம் பற்ற வைக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு விட்டாங்க. சுவாமிநாதன் அவர்கள் வந்து அவரை வந்து பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக வந்து 120 எம்பி கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி ஆளுநரிடம் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க, அவர் வந்து பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இப்போ இந்த இடத்துல நான் ஃபோட்டோ போடுறேன், அந்த ஃபோட்டோ ஒத்து கவனித்து பாருங்களேன் ஒவ்வொரு ஃபோட்டோவையுமே. அதில் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாராவது தமிழர்கள் இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? இந்து மதத்தை கும்புறவங்க இருக்கிறாங்களா? இதில் உங்களுக்கு யாராச்சும் இந்து மதத்தை கும்புறவங்க யாராச்சும் இருக்கிறாங்களா? இதில் ஒவ்வொரு ஆளை பார்த்தீங்கன்னா தீபத்தூண், அது வந்து தீபத்தூணே இல்லை, எல்லை கல்னு சொன்ன ஒரு மேடம் இருக்கிறாங்க. அப்புறம் இந்து கோயில் 160 கோயில் நான் இடிச்சிட்டேன்னு பெருமையாக வெளிப்படையாக சொன்ன அந்த எம்பிக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்து கடவுள் இல்லை, அவங்களாம் கல்லை கும்புறீங்க, இந்து சாமி கும்பிட்றீங்க, அவங்க மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லி இந்துக்களை ரொம்ப கேவலமாக பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எப்படி வந்து நம்ம இந்துக்களை வந்து காப்பாற்றுவாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே தெரியுது. தயவு செய்து மக்கள் எல்லாரும் இந்த வீடியோவை பரப்புங்க, நல்லா பாருங்கள். இதில் ஒருத்தராவது
இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும், ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிசம் வராது. உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே TR Balu Saraswati கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் என்ன, சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பார்வதி கோயில். இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
கடவுளுக்கு எதிரா இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்ட்ரென்தன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்?
கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது. இதனை அவர் உடனடியாக அழித்துவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சதானத்தை விதையிருப்போம்.
அவர் ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் முடித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம்.